ஓம் ஸ்ரீ சாய்ராம். செப்டம்பர் பதினைந்து ஈராயிரத்து இருபத்து ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். மனிதர்கள் மகிழ்ச்சியை பெறுவதில் ஆர்வமுள்ளவர்களாக இருக்கிறார்கள். அள்ள அள்ள குறையாத மகிழ்ச்சியை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்றவுடனே அதை கைப்பற்றுவதற்கு தாவுகின்றனர். ஆனால் விரைவில் அதற்கான முயற்சியில் சோர்ந்து போகின்றனர். பின்னர் அவர்கள் குறுக்கு வழிகளை நாடி தங்கள் சுமையை சுமக்க பிறரை சார்ந்து குறைவான உழைப்பிற்கு நிறைவான பலனை எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் ஆன்மீக போராட்டத்தில் வெற்றி பெற தீவிர கட்டுப்பாடும் திட நம்பிக்கையும் முற்றிலும் அவசியம். அத்தகைய கட்டுப்பாட்டை பெறுவதற்கு புற உலகின் இன்பம் தரும் ஈர்ப்புகளை நோக்கி உங்களுடைய மனதை இழுத்துச் செல்லும் புலன்களை ஒருவர் கட்டுப்படுத்த வேண்டும். திட நம்பிக்கையை பெறுவதற்கு மயக்கும் வண்ணங்களில் வசீகரமான சித்திரங்களை தீட்டி பல பிறவிகளாக உங்களை கவர்ந்திழுக்கும் அலைபாயும் மனதை கட்டுப்படுத்த வேண்டும். உங்களுடைய புத்தி கூர்மையாகவும் தவறான அபிப்பிராயங்கள் மற்றும் பாரபட்சங்கள் அற்றதாகவும் இருந்தால் மெய்ப்பொருள் கணப்பொழுதில் உங்களுக்கு புலப்படும். ஏனெனில் அது மிகச் சாதாரணமான ஒரு விஷயமே. பிரச்சனையின் அனைத்து குழப்பங்களையும் தவிர்த்து பிரச்சனையை அதன் அடிப்படை சாராம்சத்தில் பார்க்கும் திறன் மட்டுமே ஒருவருக்கு இருக்க வேண்டும். தெய்வீக அருளுரை, ஆகஸ்ட் பத்தொன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்து. மனதின் வலிமையையும் பேராற்றலையும் உணராத மனிதன் நாளுக்கு நாள் தன்னைத்தானே படுமோசமான கீழ்நிலைக்கு வீழ்த்திக் கொள்கிறான் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.